நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மாஞ்சோலைக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. மாஞ்சோலைக்கு செல்ல 2 மாதங்களுக்கு பிறகு அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த டிசம்பரில் பெய்த மழையால் மாஞ்சோலைக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறை தடை விதித்திருந்த நிலையில் 2 மாதங்களுக்கு பிறகு தற்போது அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மணிமுத்தாறு அருவியில் குளிக்க தடையானது நீடிக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமா, நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பிரதான சுற்றுலா தலமாக Manjolai, ஊத்தில், காக்காட்சி, நாலுமுக்கு உள்ளிட்ட தேயிலை தோட்ட பகுதிகள் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வார்கள். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் தென் தமிழகத்தில் பெய்த கனமழையின் காரணமாக Manjolai உள்பட தேயிலை தோட்ட பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு மிக கடுமையாக தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதற்கு காரணம் அங்குள்ள சாலைகள் மிகவும் கடுமையான சேதமடைந்ததன் காரணமாக யாரும் அங்கு உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. இதனால் Manjolai சுற்றுலா பயணிகள் செல்வதற்கும் வனத்துறையினர் காலவரையின்றி தடை விதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சாலைகள் தற்போது சீரமைக்கப்பட்ட நிலையில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு பேருந்து சேவை என்பது தொடங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சுற்றுலா பயணிகள் செல்வது தொடர்ந்து தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று முதல் 4 சக்கர வாகனங்கள் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக துணை இயக்குநர் இளையராஜா இன்று முதல் அனுமதி வழங்கியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட செய்தியில் களக்காடு முண்டந்துறை உள்ள துணை இயக்குநர் அலுவலகத்தில் வனத்துறைக்கு அனுமதிக்கு பெற்றுதான் இங்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வேண்டும். மணிமுத்தாறுக்கு செல்லக்கூடிய வழியில் மணிமுத்தாறு வன சோதனையில் சாவடியில் வழக்கமாக தங்களுக்கு தேவையான ஆவணங்களை வழங்கிவிட்டு செல்லப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஆனால் மேலும் இந்த பகுதியில் மணிமுத்தாறு அருவியில் குறிப்பாக தொடர்ந்து தங்களோட தடை என்பது நீடிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அந்த பகுதியில் பல்வேறு சாலைகள் சேதமடைந்ததன் காரணமாக அந்த பகுதிக்கு செல்வதற்கு மட்டும் தங்களுடைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் Manjolai செல்வதற்கு காலை 8 மணி முதல் 5 மணி வரை தான் அவர்களுக்கு தங்களுடைய அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.